அகர ஆதனூர் கிராமத்தில் மிக பழமையான புற்றடி மாரியம்மன் கோயில் 87ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா. 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீ மிதித்தனர். 5000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீமிதியை கண்டு களித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா கடகத்தை அடுத்துள்ளது அகர ஆதனூர் கிராமம். இங்குள்ள புற்றடி மாரியம்மன் கோயில் மிக பழமையானது. இக்கோயிலில் 87ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா இன்று மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இத்தீமிதி திருவிழாவை ஒட்டி மருளாளிகள், குலதெய்வக்காரர்கள் ஒரு வாரத்திற்கு முன்பு காப்பு கட்டியும், மேலும் பக்தர்கள் 500க்கும் மேற்பட்டவர்கள் வேண்டுதல் எடுத்து குளத்தக்கரை செல்வ விநாயகர் கோயிலில் இருந்து கரகம், அலகு, காவடி, பால்குடம் எடுத்து பக்தர்கள் தீக்குண்டத்தில் இறங்கி தீ மிதித்தனர். இத்தீமிதி திருவிழாவை காண மயிலாடுதுறை மாவட்டத்தின் பல கிராம பகுதிகளில் இருந்தும் சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீமிதியை கண்டு களித்து புற்றடி மாரியம்மனின் அருளை பெற்றனர். இத்தீமிதியை ஒட்டி நடைபெற்ற வான வேடிக்கையை பக்தர்கள் கண்டு ரசித்தது கண்கொள்ளா காட்சியாகும்.
தீமிதி திருவிழாவை கண்டுகளித்து இந்த ஊருக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற
நடைபெற்று முடிந்தது. கிடைக்கும் அகராதனூர்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.